அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் அரபு மொழியில் வழங்கப்படுகிற குத்பா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்று ஹிஜ்ரி 1446 ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 30, 4ஆம் திகதி 10ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு. இன்றைய ஹுத்பாவின் தலைப்பு லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிஸ்ஸூஇ மினல் கவுல். அல்லாஹு தாலா பகிரங்கமாக தீய வார்த்தை பேசுவதை விரும்புவதில்லை. அல்ஹம்துலில்லாஹி முப்திஇல் முஈத் خلق الخلق وأمرهم بأن يقولوا القول السديد وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صاحب الخلق الحميد والمتصف بالقول الرشيد وعلى آله وأصحابه أهل الفضائل والتشديد. أما بعد، فاتقوا الله عباد الله وأحسنوا في أقوالكم فإن ذلك صلاح للأعمال والمغفرة للذنوب. يقول الله عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய ஹுத்துபாவிலே மனிதன் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். நல்ல வார்த்தைகள் என்பது மனிதனுடைய செயல்பாடுகளின் சீர்திருத்தங்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பிற்கும் காரணமாக இருக்கிறது என்பதை மிகவும் அழகான முறையிலே இன்றைய ஹுத்துபாவிலே விவரிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா சூரா அல் அஹ்ஸாப் என்கிற அத்தியாயத்திலே 70, 71 ஆகிய வசனங்களிலே இப்படி சொல்கிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லா, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் நேர்மையான வார்த்தையே பேசுங்கள், சரியான வார்த்தையை நீங்கள் பேசுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், அப்படி நேரான சீரான சரியான வார்த்தையை நீங்கள் பேசினால் அல்லாஹ் உங்கள் செயல்பாடுகளை சீர்படுத்தி விடுவான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்கள் பாவங்களையும் உங்களுக்காக மன்னித்து விடுவான். வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. யார் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுகிறாரோ அவர் மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த அல் குர்ஆனிய வசனம் நேர்மையான நல்ல வார்த்தையை பேசுமாறு ஈமானிய சமூகத்திற்கு அல்லாஹ் வலியுறுத்துகிறான். அந்த நேர்மையான வார்த்தை என்பது அல்லாஹ் அவர்களது நல்ல செயல்பாடுகளை, அவர்களது செயல்பாடுகளை சீர்படுத்துவதற்கு காரணமாக இருக்கிறது. அவர்களது பாவங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் வழிபட்டு நடக்கின்ற போது மாபெரும் வெற்றியை அடைந்து கொள்கிறார் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறார். அது மாத்திரமன்றி சூரத்து நிசாவில் 148வது வசனத்திலே சொல்கிறான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிஸ்ஸூஇ மினல் கவுல். அதாவது தீய வார்த்தைகளை பகிரங்கமாக பேசுவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. இல்லா மன் துலிம், எவர்கள் அநியாயம் இழைக்கப்பட்டார்களோ அவர்களை தவிர. அநீதி இழைக்கப்பட்டவன் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் காரணமாக சில போது அதற்கு பகரமாக மோசமான வார்த்தைகளை அவன் பேசினால் அல்லாஹ் அதை குற்றம் பிடிப்பதில்லை. என்றாலும் அல்லாஹ் தீய வார்த்தைகளை, மோசமான சொற்களை விரும்புவதில்லை. வகான் அல்லாஹு சமீஅன் அலீமா, அல்லாஹ் கேட்பவனாக இருக்கிறான், அறிந்தவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, மேலே அல்லாஹ் சொல்லிய அந்த வசனத்திலிருந்து இந்த வசனம் தெளிவாக நமக்கு என்ன சொல்கிறது என்றால், அல்லாஹ் நல்ல வார்த்தைகளை பேசுமாறு வலியுறுத்துகிறான், அதை விரும்புகிறான். நல்ல வார்த்தைகளை பேசுமாறு மனிதர்களை அழைக்கிறான். தீய வார்த்தைகளை, பகிரங்கமாக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை அல்லாஹ் வெறுக்கின்றான், அதை அவன் விரும்புவதில்லை. எனவே ஒரு மனிதன் மோசமான சொற்களை பகிரங்கமாக அல்லது மனிதர்களுக்கு மத்தியிலே அவன் பயன்படுத்துவதை அல்லாஹ் வெறுக்கிறான். அது மாத்திரமல்ல, ஷைத்தானிய தூண்டுதலிலிருந்து மனிதன் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவன் நல்லவற்றையே சொல்ல வேண்டும். நல்லதை சொல்கின்ற போது ஷைத்தானிய தூண்டுதல்கள், தாக்கங்கள், வழிகேடுகளிலிருந்து மனிதன் பாதுகாக்கப்படுகிறான். சூரா பனி இஸ்ராயில் 17வது அத்தியாயத்திலே 53வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், குல் லிஇபாதி, நபியே என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லிவிடுங்கள், யகூலுல்லதி ஹிய அஹ்சன், அவர்கள் நல்லவற்றையே சொல்ல வேண்டும், நல்ல வார்த்தைகளையே அவர்கள் பேச வேண்டும், நல்லவைகளை அவர்கள் சொல்லுமாறு பேசுமாறு என் அடியார்களுக்கு நபியே நீங்கள் சொல்லிவிடுங்கள். அல்லாஹ் சொல்றான், இன்ன ஷைத்தான யன்ஸஉ பைனஹும், ஏனென்று சொன்னால் ஷைத்தான் அவர்களுக்கிடையிலே தீயதை ஏற்படுத்தி விடுவான்.
தீயதை தூண்டி விடுவான். இன்ன ஷைத்தான கான லில் இன்சானி அதுவம் முபீனா. நிச்சயமாக இந்த ஷைத்தான் இருக்கிறானே மனிதனுக்கு பகிரங்கமான எதிரியாக இருக்கிறான். எனவே அடியார்களுக்கு நல்லதை பேசுமாறு சொல்லுங்கள். மோசமான பேச்சுக்கள் மூலமாக ஷைத்தானிய தூண்டுதல்கள் ஏற்படும், பகைமைகள் ஏற்படும், முரண்பாடுகள் ஏற்படும். காரணம், ஷைத்தான் எப்போதுமே மனித சமுதாயத்தை சீர்குலைப்பதற்காக மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறான் என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, நல்ல வார்த்தைகள் இருக்கின்றதே, அந்த நல்ல வார்த்தைகள் மிக பெருமானம் உள்ளது. அதனுடைய மிக அழகிய பெருமதியை அல்லாஹு தஆலா சூரா இப்ராஹிம் என்கிற 14வது அத்தியாயத்திலே 24வது வசனத்திலே சொல்கிறான். அலம் தர கைஃப தரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபா. நபியே, நீங்கள் பார்க்கவில்லையா? கைஃப தரபல்லாஹு மஸலன், எப்படி அல்லாஹ் உதாரணம் சொல்கிறான்? கலிமத்தன் தையிபத்தன், ஒரு மனிதன் நல்ல வார்த்தையை பேசுவதற்கு அல்லாஹ் சொல்கிற உதாரணம் என்ன தெரியுமா? சிறந்த வார்த்தையை மனிதன் பேசுவதற்கான உதாரணம் என்னவென்றால் கஷஜரத்தின் தையிபத்தின், சிறந்த நறுமணம் மிக்க ஒரு மரத்துக்கு உதாரணமாகும். மனிதன் பேசுகிற நல்ல வார்த்தைகள் என்பது ஒரு மனம் மிக்க அழகிய நல்ல மரத்துக்கு உதாரணமாகும். அது எப்படிப்பட்டது? அஸ்லுஹா சாபித்துன், அதனுடைய வேர் பகுதிகள் மிக உறுதியாக இருக்கிறது. ஃபர்உஹா ஃபிஸ் ஸமா, அதனுடைய கிளைகள் வானளாவிய ரீதியிலே பறந்திருக்கிறது. உயர ஒரு பரந்த ஒரு விசாலமான கிளைகள் பரந்த வேர்கள் உறுதியான ஒரு உறுதியான மரத்துக்கு அல்லாஹு தாலா நல்ல வார்த்தையை உதாரணமாக சொல்கிறார். அந்த நல்ல மரம் எப்படிப்பட்டது என்றால் யுத்தி உக்குலஹா குல்ல ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா, அந்த மரம் ஒவ்வொரு காலத்திலும் அதனுடைய கனியை வழங்கி கொண்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹில் அஸீம். எவ்வளவு அழகான ஒரு உதாரணம். நல்ல வார்த்தைகள் என்பது மனிதன் அல்லாஹு தாலா சொல்லான் ஒரு நல்ல மரம், வேர்களெல்லாம் ஆழமாக பதிந்த, அதனுடைய கிளைகள் வானளாவிய ரீதியில் உயர்ந்த கனி கொடுக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு அல்லாஹ் உதாரணம் சொல்கிறான். வயத்ரிபுல்லாஹுல் அம்சால லின்னாசி லஅல்லஹும் யத்ததக்கரூன். மனிதன் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் உதாரணங்களை இவ்வாறு சொல்கிறான். சூரா இப்ராஹிம் 25வது வசனத்திலே நீங்கள் இதை பார்க்கலாம். ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம் சமூகமே, அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யுபையினுலனா ரசூலுர் ரஹ்மதி வல் ஹுதா, மகத்தான பேரருளான நேர்வழிக்காக அனுப்பப்பட்ட அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்படி சொன்னாங்க தெரியுமா? ஒரு மனிதன் பேசுகிற நல்ல வார்த்தை இருக்கிறதே, அந்த வார்த்தைக்கு ஒரு கனதி இருக்கிறது, பெருமானம் இருக்கிறது. அந்த வார்த்தை உயர்ந்ததாக அல்லாஹ்விடத்திலே கணிக்கப்படுகிறது. அன்ன அஅதமல் அக்வாலி வல் அஅமாலி யௌமல் கியாமா, மனிதன் பேசுகிற நல்ல வார்த்தைகளும் நல்ல செயல்பாடுகளும் இருக்கிறதே, அதற்கு மிகப்பெரிய ஒரு பாரம் இருக்கிறது.
அதை அல்லாஹ் மதிக்கின்றான். அதே போன்று கெட்ட வார்த்தைகள் அல்லாஹ்விடத்தில் மிக மோசமானதாக இருக்கிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள். அஸ்கலு ஷைஇன் ஃபி மீசானில் முஃமினி யௌமல் கியாம ஹுஸ்னுல் ஹுல்க். ஒரு மூமினுடைய தராசிலே மறுமையில் மிக கனதியாக இருக்கக்கூடியது எது தெரியுமா? பாரமாக நன்மையின் தராசை அதிகப்படுத்துகிறது அவனுடைய நல்ல பண்புகளாகும். வ இன்னல்லாஹ லயுப்கிதுல் ஃபாஹிஷல் பதி. அல்லாஹு தஆலா மானக்கேடான விஷயங்களை செய்கின்றவனையும் மானக்கேடான விஷயங்களை பேசுகின்றவனையும் அல்லாஹ் வெறுக்கின்றான். அப்ப நல்ல பண்பாடுகள் நாளைய மறுமையில் உங்கள் நன்மையின் தராசை அதிகப்படுத்துவது போல மானக்கேடான செயல்களை செய்பவனையும் பேசுபவனையும் அல்லாஹ் வெறுக்கின்றான் என்பதை அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு நல்ல மனிதனுடைய அடையாளம் அவனுடைய வார்த்தை நல்லதாக இருக்கும், அவனுடைய நடவடிக்கைகள் நல்லதாக இருக்கும். வலைச, அதாவது ஒரு மனிதன் மோசமானவனாக இருந்தால் அல்லது மோசமான பேச்சு சொல்லக்கூடியவனாக இருந்தால் அவன் ஈமானிய அடையாளத்தை இழந்து விடுகிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லைஸல் முஃமினு பித்தஆன், மூமின் என்பவன் பிறரை குத்தி காட்டும் குணமுள்ளவனாக இருக்க மாட்டான். வலல் லஆன், அவன் பிறரை சாபமிடக்கூடிய அடிக்கடி சபிக்கக்கூடியவனாக இருக்க மாட்டான். வலல் ஃபாஹிஷ், மானக்கேடான செயல்களில் அவன் ஈடுபட மாட்டான். வலல் பதி, மானக்கேடான பேச்சுக்களை அவன் பேச மாட்டான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க சகோதரர்களே. எனவே ஒரு மனிதன் தனது பேச்சுக்களை சீர்படுத்த வேண்டும், தனது நடவடிக்கைகளை சீர்படுத்த வேண்டும். குறிப்பாக அவனது பேச்சுக்கு பிரதானமான காரணமாக இருப்பது அவனது நாவு. அந்த நாவை அவன் மிகவும் பேணி பாதுகாக்க வேண்டும். நாவினால் பேசுகின்ற வார்த்தைகள் மிகச் சிறந்ததாக இருக்கணும். அல்லாஹ் சூரா அல் பக்ராவிலே 83வது வசனத்திலே சொல்கிறான், வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மனிதர்களுக்கு நல்லதையே அவர்கள் சொல்லட்டும், நீங்கள் நல்லதையே பேசுங்கள். கூலு லின்னாசி ஹுஸ்னா, மனிதர்களுக்கு நல்லதையே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சூரா அல் பக்ராவிலே சொல்லி காட்டுகிறார். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதன் நம்மோடு மோசமான முறையில் நடந்து கொள்கிறான், அவனுக்கு நல்ல விதமாக நாம் பதில் சொல்கிறோம். அதே போல நம்மோடு கடுமையாக நடந்து கொள்கிறான், அப்படிப்பட்ட அந்த மனிதனுக்கு நமது கோபத்தை அடக்கி அவனுக்கு நல்லதை நாங்கள் பேசுகின்றோம். நம்மோடு தவறான முறையிலே நடந்து கொள்கிற அந்த தவறான மனிதர்களை நாங்கள் மன்னித்து விடுகிறோம் என்றால் இதுதான் மூமின்களுடைய அடையாளமாக இருக்கிறது, நல்லவர்களுடைய குணமாக இருக்கின்றது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சூரத்துன் நிசாவிலே 149வது வசனத்திலே சொல்கிறான், இன் துப்து ஹைரன் அவு துஹ்ஃபு, நீங்கள் நல்ல விஷயங்களை வெளிப்படுத்தி செய்தாலும், நன்மைகளை நீங்கள் வெளிப்படையாக செய்தாலும், அல்லது அதை மறைத்து கொண்டு நீங்கள் செய்தாலும், அவு தஃபு அன் சூஇன், அல்லது ஒருவர் உங்களுக்கு தீங்கு செய்கின்ற போது அவைகளை நீங்கள் மன்னித்தாலும், ஃபஇன்னல்லாஹ கான கஃபூரன் கதீரா. நிச்சயமாக அல்லாஹு தஆலா மன்னிப்பவனாகவும் ஆற்றல் உள்ளவனாகவும் இருக்கிறார். சூரத்து நிசால 149வது வசனத்திலே நீங்கள் பார்க்கலாம். இந்த ஹுத்துபா மிக அழகான ஒரு ஹுத்துபாவாக இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அதாவது அல்லாஹு தஆலா இப்படி சொல்கிறான், லா தஸ்தவில் ஹஸனத்து வல ஸய்யா. சூரா ஃபுஸ்ஸிலத் 41வது அத்தியாயத்தின் 34 35வது வசனத்திலே நீங்கள் எடுத்து பாருங்கள். வலா தஸ்தவில் ஹஸனத்து வல ஸய்யா, நன்மையும் தீமையும் சமனாக முடியாது. ஒரு மனிதன் நன்மை செய்கிறான், இன்னொருத்தன் தீமை செய்கிறான். ஒருத்தன் ஹைரை செய்கிறான், இன்னொருத்தன் ஷர்ரை செய்கிறான். நன்மையும் தீமையும் சமனாக முடியாது. அல்லாஹ் சொல்றான், இத்ஃப பில்லதி ஹி அஹ்சன், நீங்கள் நல்லதை செய்யுங்கள். நல்லதை செய்யுங்கள் என்று சொல்வதை விட இத்ஃபன்றான், தள்ளுங்கள்ன்றான். நன்மையான விஷயங்களை நீங்கள் அதிகமாக நீங்கள் பிரயோகியுங்கள். அப்படி நீங்கள் பிறருக்கு நன்மையை நீங்கள் அதிகப்படுத்தி செய்கிற நேரத்தில் ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்து, எவர்களுக்கும் உங்களுக்கும் இடையிலே விரோதம் இருக்கிறதோ, கஅன்னஹு வலியுன் ஹமீம், அவன் நெருங்கிய நண்பனை போன்று ஆகிவிடுவான். சுப்ஹானல்லாஹில் அஸீம். நீங்கள் நல்ல வார்த்தையை மனிதர்களோடு பேசும்போது உங்களோட எதிரி கூட உங்களுக்கு நெருங்கிய நண்பன், வலியுன் ஹமீம்டா க்ளோஸ் ஃப்ரெண்ட், நெருங்கிய நண்பனாக அவன் உங்களுக்கு ஆகிவிடுவான். ஆனால் இந்த நிலை யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? வமா யுலக்காஹா இல்லல்லதீன சபரு, பொறுமையாளிகளுக்கு தான் இதை அவர்கள் அடைந்து கொள்கிறார்கள். பொறுமையாக இருந்தவர்கள் தான் இந்த அந்தஸ்தை பெறுகிறார்கள். எதை? அதாவது நீங்கள் நல்ல வார்த்தையை எல்லாருக்கும் பேச இயலாது, கோபம் வரும், அதை அடக்கணும், பொறுக்கணும். பிறர் ஏதாவது செய்யும் போது நாம் ஆவேசப்பட்டால், அவசரப்பட்டால், நிதானம் இழந்தால் கண்டிப்பாக நாங்கள் இந்த நிலையை அடைய முடியாது என்பதை சொல்கிறார். ஒமா யுலக்காஹா இல்லல்லதீன சபரு ஒமா யுலக்காஹா இல்லா து ஹவ்வின் அதீம். அல்லாஹு தஆலா சொல்றான், நட்பாக்கியம், மகத்தான நட்பாக்கியம் உள்ளவர்களை தவிர வேறு யாரும் இந்த அந்தஸ்தை அடைய முடியாது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய ஹுத்துபா மிக அருமையான ஒரு ஹுத்துபா சகோதரர்களே. நமது நாவுகளை, வார்த்தைகளை எப்படி பாதுகாப்பது என்பதை அந்த ஒழுக்கத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் இப்படி சொல்கிறான், வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னா, நீங்கள் அல்லாஹ்வின் உங்களது ரப்புடைய மன்னிப்புக்காகவும் சொர்க்கத்துக்காகவும் நீங்கள் வேகமாக செயல்படுங்கள், விரைவாக நீங்கள் செல்லுங்கள், அதற்கான நன்மைகளை நீங்கள் வேகமாக செய்யுங்கள். அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், அதனுடைய விசாலம் வானம் பூமியின் அளவுக்கு விசாலமாக இருக்கிறது. உஇத்தத் லில் முத்தகீன், இறையச்சம் உள்ளவர்களுக்காகவே அது தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா, அந்த இறையச்சம் உள்ளவர் நல்ல மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அவர்கள் ஏழ்மையிலும் செழுமையிலும் கஷ்டமான நிலையிலும் அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்வார்கள்.
தர்மம் கொடுப்பார்கள். வல் காதிமீனல் கைத், கோபம் வரும்போது அதை அவர்கள் விழுங்கி விடுவார்கள். வல் ஆஃபீன அனின்னாஸ், மனிதர்களை அவர்கள் மன்னித்து விடுவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் நல்ல மனிதர்களை நேசிக்கின்றான், நல்ல அடியார்களை அல்லாஹ் விரும்புகிறான். சகோதரர்களே, நமது பேச்சுக்கள் கவனமாக இருக்கணும், நமது வார்த்தைகள் கவனமாக இருக்கணும், நம் கோபத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும், மனிதர்களை மன்னிக்க வேண்டும். அத்தகைய நல்ல மனிதர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, ஒரு மனிதன் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான மிக அழகிய முறைகளை நமக்கு அல் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லித்தரும். அந்த இபாதத்தினுடைய சுருக்கம், நீங்கள் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான அந்த வழிமுறைகளினுடைய சுருக்கம் என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் தனது நாவை பாதுகாப்பதாகும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில கேள்விகளை கேட்டாங்க. அதில் முதலாவது என்ன கேட்குறாங்கடா, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அஹ்பிர்னி பிஅமலின் யுத்ஹிலுனில் ஜன்ன வ யுபாஇதுனி மினன் நார், எனக்கு ஒரு அமலை சொல்லித்தாருங்கள், என்னை சொர்க்கத்துக்குள் அந்த அமல் நுழைவிக்க வேண்டும், நரகத்தை விட்டும் அது தூரமாக்க வேண்டும். சொர்க்கத்துக்கு போகிற ஒரு செயலை சொல்லித்தாங்க யா ரசூலல்லாஹ், நரகத்தை விட்டும் தூரமாக்குற ஒரு செயலை சொல்லித்தாங்க யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லகத் சஅல்தனி அன் அதீமின், நீங்கள் ஒரு மகத்தான ஒரு பெரிய விஷயத்தை கேட்டுக்கிறீங்க. ஆனால் வ இன்னஹு லயசீருன் அலா மன் யஸ்ஸரஹுல்லாஹு அலைஹி, அது அல்லாஹ் இலகுவை நாடியவர்களுக்கு அது லேசாக இருக்கும். நீங்கள் கேட்ட விஷயம் பெருசு தான், ஆனால் அல்லாஹ் யாருக்கு இலகுவான பாதையை நாடினானோ அவர்களுக்கு அது இலகுவாகவே இருக்கும். சும்மா பையனர் ரசூல் உசூல் அல் இபாதாத்தி வ அன்வா இத்தாஅத், ரசூலுல்லாஹ் தொழுகை, ஜிஹாது, இப்படி எல்லா விஷயங்களுடைய அடிப்படைகளையும் விளக்கப்படுத்திவிட்டு கடைசியாக ஒரு செய்தி சொன்னார்கள், அலா உஹ்பிருக பிமிலாக்கி தாலிக குல்லிஹி, இவை அனைத்தினுடைய சாராம்சத்தை உனக்கு சொல்லட்டுமா? இதெல்லாம் செஞ்சால் உயர்வு கிடைக்கும், இது இந்த இபாதத்துக்களெல்லாம் முக்கியமானது என்றாலும் இந்த எல்லா முக்கியத்துவத்துக்கும் ஒரு சாராம்சம் இருக்கிறது, அதை உனக்கு சொல்லட்டுமா என்று கேட்கிறாங்க. குல்து பலா யா ரசூலுல்லாஹ், சொல்லித்தாருங்கள் யா ரசூலுல்லாஹ். ஃபஅஹத பிலிசானிஹி, தனது நாவை பிடித்து காட்டி, குஃப் அலைக ஹாதா, இந்த நாவை பிறருக்கு தீங்கு ஏற்படாமல் தடுத்துக்கொள் என்று சொன்னார். இந்த நாவை நீ காப்பாற்றி கொண்டேன்டா அதே உனக்கு போதும், நீ சொர்க்கத்துக்கு போயிடலாம். இந்த நாவு தான் மிக மோசமான ஒன்று. உடனே யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, வ இன்னா லமுஆஹதூன பிமா நதகல்லமு பிஹி, நாங்கள் நாவினால் பேசுகின்ற வார்த்தைகளுக்காகவுமா குற்றம் பிடிக்கப்படுவோம்? நாவுகள் பேசுகின்ற வார்த்தைகளால் நாம் குற்றம் பிடிக்கப்படுவோமா என்று கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சகிலத்க உம்முக, முஆதே, உனது தாய் உனக்கு பாரமாகட்டும். அது திட்டுறதல்ல, அரபிகளுடைய அது ஒரு வழக்கமான ஒரு விஷயம். உனது தாய் உனக்கு பாரமாகட்டும். வஹல் யகுப்புன் நாஸ ஃபின்னார் அலா உஜூஹிஹிம் அவு அலா மனாஹிரிஹிம் இல்லா ஹசாயிது அல்சினத்திஹிம். ஒரு மனிதன் நரகத்தில் முகங்குப்புற தள்ளப்படுவதற்கு அவனது நாவுகள் சம்பாதிக்கக்கூடியவைகளை தவிர வேறு என்ன இருக்கிறது என்று கேட்டார். நாவால தானே நிறைய மனுஷன் நரகத்துக்கு போகிறான், அதை விட வேற என்ன இருக்குது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் நல்ல மனிதனாக இருக்கணும்டா நாம் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். நமது வார்த்தைகள் பிறரை நோகடிப்பதாகவோ அல்லது அல்லாஹ்வுக்கு வெறுப்பானதாகவோ அல்லது அல்லாஹ்வை கோபப்படுத்தக்கூடிய விதமான வார்த்தைகளாகவோ அது இருக்கக்கூடாது. எனவே தான் அல்லாஹ் சொன்னான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிஸ்ஸு மினல் கவுல். வார்த்தைகளில் மோசமான வார்த்தையை பகிரங்கமாக வெளிப்படுத்துவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். இல்லா மன் துலிம், அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு அல்லாஹ் ஒரு உரிமையை கொடுக்கிறான். அந்த அவனுடைய வார்த்தை கொஞ்சம் கனதியாக இருந்தால் அவன் அநியாயம் இழைக்கப்பட்டவன் என்ற காரணத்துக்காக அல்லாஹ் அதை பொறுத்துக் கொள்கிறான். வக்கான் அல்லாஹு சமீஅன் அலீமா, அல்லாஹ் கேட்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதர்கள் தவறு விடுகிற போது நாம் அதை மன்னிக்கிறது தான் மிக முக்கியமானது. மன்னிக்கிறது தான் அல்லாஹ் விரும்புகிறான். மன்னிப்புக்கு அல்லாஹ் மன்னிப்பை தவிர வேறு கூலி வைக்கல. லைச ஜஸாஉ தாலிக இல்லல் அஃப். நீங்கள் மன்னிச்சிங்கன்னா அல்லாஹ் மன்னிப்பை உங்களுக்கு கூலியாக தருகிறான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ் சூரத்து நிசால 149 என்ன சொன்னான்? இன் துபுது ஹைரன் அவு துஹ்ஃபு, நல்லதை நீங்கள் வெளிப்படுத்தி செய்தாலும் அல்லது மறைத்தாலும், அவு தஃபு அன் சூஇன், பிறர் செய்கிற தீயதை நீங்கள் மன்னித்தாலும், ஃபஇன் அந்த அதை அல்லாஹ் விரும்புகிறான். எனவே ஃபஇன் அல்லாஹ கான கஃபூவன் கதீரா, அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் பேராற்றல் உள்ளவனாகவும் இருக்கிறான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஷைத்தானிய தாக்கம் நமக்குள் வந்துவிடக்கூடாது, நமக்குள் பிளவுகள் வந்துவிடக்கூடாது, உறவுகள் முறிந்துவிடக்கூடாது, முரண்பாடுகள் வரக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வார்த்தைகளை சீர்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இன்னமல் முஃமினூன இஹ்வா. அல்லாஹ் சூரத்துல் ஹுஜராத்தில் 10வது வசனத்தில் சொல்றான், நிச்சயமாக மூமின்கள் இருக்கிறாங்களே அவங்க சகோதரர்களாக இருக்கிறார்கள். ஃபஅஸ்லிஹு பைன அகவைக்கும், உங்கள் சகோதரர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சீர்திருத்தத்தை உண்டாக்குங்கள். வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் இரக்கம் காட்டப்படுவதற்காக அல்லாஹ் சொல்றான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒரு நாள் வரப்போகிறது, நீங்கள் அந்த அல்லாஹ்விடத்திலே தான் திருப்பி கொண்டு செல்லப்பட போகிறீர்கள். சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸப, ஒவ்வொரு மனிதனும் அது எதை சம்பாதித்ததோ அதற்கான கூலி வழங்கப்படும். வஹும் லா யுதுலமூன், அவர்கள் அநியாயம் இழைக்கப்பட மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். எனவே நாம் நமது செயல்களை மட்டுமல்ல, நமது பேச்சுக்களையும் நமது நாவுகளையும் நாம் பேணிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நல்ல மனிதர்களை விரும்புகிறான், நல்ல அடியார்களை விரும்புகிறான். இஸ்லாமிய சகோதரத்துவத்தை அதாவது வலுப்படுத்தக்கூடியதாக மனிதர்களுடைய நல்ல பேச்சுக்களும் நல்ல நடவடிக்கைகளும் பிறரை மன்னிக்கும் நல்ல குணமும் நாவை பேணுகின்ற அந்த குணமும் இருக்கிறது. எனவே ஹாதா வசல்லு வசல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன் ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وأقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.